இருபது நிமிடத்துக்குள்ளாக நாம் ஜெபத்தை முடித்து இங்கிருந்து நேராக கல்லறைக்கு நாம் எடுத்து செல்ல இருக்கின்றோம்.
முடிவு தண்ணி போட்டு ஆ
ஆகையினாலே கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருந்து இந்த ஜெபத்துக்கு ஒத்துழைப்பு தரும்படி உங்கள் அன்போடு கூட கேட்டுக்கொள்கின்றோம்.
சரி, இப்போ ஒரு குடம் எடுத்து வந்துருங்க. வேறு குடம் ஒன்று அது இங்கே எடுத்து ஒரு குடம் தண்ணி எடுத்து.
இப்போதும் இந்த அடக்க நிகழ்வுக்கு முன்பதாக நாம் ஆரம்ப ஜெபத்தை
தண்ணி கீழே இருக்குடா, கால்கள் இருக்குடா.
இது வேணாம், ஊற்றக்கூடாது.
அருமையான பக்கத்தில் இருக்கிற கோயில் பிள்ளை அவர்கள் ஜெபிக்க
அவர் ஊற்றக்கூடாதுங்கிறாங்க, நம்மளை கண்டு
ஏன் தண்ணி?
நாம் யாவரும்
நெஞ்சிறாங்க.
சரி சரி.
ஆண்டவரை நோக்கி
அவர் சேர்த்து அவர் ஒரு குடம் எடுத்துக்கிட்டோம். அவர் வச்சுக்கோ. ஆ சரி.
ஜெபிப்போம். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன எங்கள் தேவனே, அருமையான இந்த தகப்பனாருக்காக நாங்கள் உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம். மனுஷனுடைய வாழ்க்கை நிழலை போன்றது என்று சொல்லியிருக்கிறீர். மனுஷனுடைய வாழ்க்கை காலையில் பூக்கும் பூவுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, அருமையான தகப்பனாருக்காக உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம். இந்த உலக வாழ்க்கையை முடித்து நித்தியமான இளைப்பாறுதலுக்குள்ளாய் நீர் அவரை அழைத்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உலகத்தின் பாடுகளுக்கும் உலகத்தின் வியாதிகளுக்கும் உலகத்தின் வேதனைகளுக்கும் உலகத்தின் உபத்திரவங்களுக்கும் எல்லாவற்றுக்கும் அவர்களை நீங்களாக்கி ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் இளைப்பாறும்படியாக நீர் அழைத்திருக்கிற அந்த பெரிய அந்த அன்புக்காக உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம். இன்றைக்கு அவர்கள் ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் இளைப்பாறி கொண்டிருக்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே, அதற்கான உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அருமையான தகப்பனாரை நாங்கள் விதைக்கும்படியாய் எடுத்து சொல்கிறோம். ஒரு நாள் நீர் ராஜாதி ராஜாவாய் வரும் பொழுது இவர்கள் உயிரோடு கூட எழுந்திருப்பார்கள். உயிரோடு இருக்கிற நாங்களும் வானத்தில் அவரை சந்திப்போம் என்கிற அந்த பெரிய நம்பிக்கை எங்களுக்கு உண்டு சுவாமி. நாங்கள் ஆண்டவரே அருமையான தகப்பனாரை நாங்கள் விதைக்கும்படியாய் எடுத்து சொல்லுகிறோம். அருமையான தகப்பனாருக்காக, தகப்பனார் விட்டு செல்லுகிற குடும்பங்களுக்காக உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, நீரே ஆறுதல் செய்கிறவர், நீரே ஆறுதல் படுத்துகிறவர். ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளை ஆறுதல் படுத்தும். இந்த அடக்க ஆராதனையிலும் உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். இயேசு நல்ல பிதாவே.
ஆமென். தேவ பிதா எந்தன் மேய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சி அடைகிலனே, ஆவலராய் என்னை பைம்பொன்றே, அவர் மேல் தவம் நீர் அருளுகின்றார். தேவ பிதா எந்தன் மேய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சியடைகிலனே, ஆத்துமம் தன்னை குளிர பண்ணி அடியேன் கால்களை நீதி என்னும் நேர்த்தியம் பாதையில் அவர் நிமித்தம் நிதமும் சுகமாய் நடத்துகின்றார். தேவ பிதா எந்தன் மேய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சியடைகிலனே, சாலிழல் பள்ளத்திறங்கிடினோ சற்றும் தீங்கு கண்டஞ்சேனே. வானவரன் என்னோடிருப்பார், வளைதடியும் கோளுமை தேற்றும். தேவபிதா எந்தன் மேய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சியடைகிலனே. பகைவர்க்கெதிரே ஒரு பந்தி பங்காயனக்கென்றேற்படுத்தி சுகதைலம் கொண்டென் தலையை சுகமாய் அபிஷேகம் செய்குவார். தேவபிதா எந்தன் மேய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சி அடைகிலனே. ஆயுள் முழுவதும் என் பாத்திர அருளும் நலமுமாய் நிரம்பும். நேயன் வீட்டினில் சிறப்போடு நெடுநாள் கொடியாய் நிலைத்திருப்பேன். தேவபிதா எந்தன் மேய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சியடைகிலனே. இப்போதும் வேதத்திலிருந்து ஒரு பகுதியை அருமையான போதகர் பிலிப்பு ஐயா அவர்கள் வாசிக்க நாம் கேட்போம்.
லூக்கா ஒன்றாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் வசனங்களை வாசிப்போம். ஜனங்கள் சகரியாவுக்காக காத்திருந்து அவன் தேவாலயத்தில் தாமதித்ததினால் ஆச்சரியப்பட்டார்கள். அவன் வெளியே வந்தபோது அவர் அவர்களிடத்தில் பேசக்கூடாமல் இருந்தான். அதனாலே தேவாலயத்தில் ஒரு தரிசனத்தை கண்டான் என்று அறிந்தார்கள். அவனும் அவர்களுக்கு சைகை காட்டி ஊமையாய் இருந்தான். அவனுடைய ஊழியத்தின் நாட்கள் நிறைவேறினுடனே தன் வீட்டுக்கு போனான்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான நாளிலும் அருமையான ஐயாவுடைய இந்த மரணம் நமக்கு பயங்கரமான ஒரு இழப்பை ஏற்படுத்தியிருந்தாலும் தேவன் தம்முடைய சுய சித்தத்தின்படி அவர் தம்முடைய ராஜ்யத்துக்கென்று அழைத்திருக்கிறார். அநேக ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த பகுதியில் திரு திருவிடை ஊழியங்களை நிறைவேற்றின அருமையான அருமையான போதகர் இந்த நாளில் நமக்கு வந்திருப்பது மிகுந்த ஒரு மகிழ்ச்சி. அருமையான ஐயா குறித்த ஒரு சாட்சிகளை ஒரு பத்து நிமிடத்துக்குள்ளாக அவர் நம்மோடு கூட பகிர்ந்து கொள்வார்கள். அன்னை தொடர்ந்து நிறைவு ஜெபத்துக்கு அப்புறம் இந்த சரீரம் நல்லடக்கத்துக்காக எடுத்து செல்லப்படும். நாம் யாவரும் ஜெப நிலையோடு கூட இருப்போம்.
தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டுல மதுரை பரி George ஆலயம் என்ற ஆலயத்திலிருந்து மிஷனரியாக தேவ ஊழியர் செய்யும்படியாக முதலாவது இந்த சாத்தூர் பகுதிக்கு நல்லான் செட்டிப்பட்டி என்ற ஊருக்கு நான் அனுப்பப்பட்டேன்.
Sir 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 சொல்லுங்கள் சார். என்னங்க சார்?
அப்பொழுது எனக்கு ஒரு பதினெட்டு பத்தொம்போது வயசு இருக்கும்.
சார் சித்தப்பா அடக்கம் பண்ணிக்கு கொஞ்சம் அதில் இருக்கேன், கொஞ்சம் கூப்பிட்றேன்.
இந்த ஆராதனை இந்த வீட்டில் இன்றைக்கு ஆராதனை பங்கு பெறுகிற அருமையான அருளப்பன் ஐயா அவர்கள் அந்த நாட்களிலே ரட்சிக்கப்படாதவராக, கேள்வி கேட்கக்கூடியவராக, உலக பிரகாரமான ஒரு மனிதனாகத்தான் காணப்பட்டார்.
சரிங்க சார். அதாவது ஒரு அதிகாரி நான் பதில் சொல்லணும். ஃபோன் யார் பேசுகிறது?
ஆனாலும் ஊழியக்காரர் தங்கணும். அப்போ இருக்கங்குடியில் தான் வீடு இருந்தது, நல்லாஞ்சிட்டிப்பட்டில் வீடு இல்லை.
இந்த ஃபோன் பாருங்க.
ஆகவே ஊழியக்காரன் இந்த நல்லாஞ்சிட்டிப்பட்டில் தங்க வேண்டும் என்ற முறையில், இங்கே ஊழியம் செய்ய வேண்டும் என்ற முறையில் அவங்க மேலிடத்திலிருந்து ஆணை வந்தபோது ஐயா அவர்களும் அம்மா அவர்களும் இந்த வீட்டிலேயே பக்கத்தில் ஒரு ஷெட்டு இருந்துச்சு. அதில் சுற்றி செவுரு வைத்து அவங்களாவே கல்லுகளை வச்சு செவுரு வச்சு என்னை கட்டி குடும்பத்தோடு என்னைய தங்க வைத்து என்னைய ஊழியத்தில் முத முத ஆரம்பத்தில் துவக்க காரணமாக இருந்தார்கள். அது முதற்கொண்டு அநேக கேள்விகள் சந்தேகங்கள் என்கிட்ட கேட்பார். எல்லாத்துக்கும் வசன அடிப்படையில் நான் பதில் சொல்வேன். தொடர்ந்து அவர் ஆண்டவரை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து முழுமையாக ரட்சிக்கப்பட்டு முழுமையாக ஆண்டவருடைய பிள்ளையாக மாற்றப்பட்டு பழைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் கம்ப்ளீட்டாக விட்டு புது சிருஷ்டி புது மனுஷனாக அவர் மாறினார் என்பதற்கு நான் சாட்சி. அதுக்கு முன்பாக அவங்களுடைய துணைவியானவர்கள் எல்லா கூட்டங்களுக்கும் வருவாங்க, எல்லா ஜெபங்களுக்கும் வருவாங்க. அவங்களுடைய தியாகம் ஜெபம் அவங்க கண்ணீர் தான் ஐயாவை இந்த அளவில் மாற்றி அதன் பிறகு ரொம்ப வறுமையில் இருந்த அவர்கள் கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிக்க தொடங்கினார். தீப்பெட்டி ஆஃபீஸை இங்கேயே தொடங்கினாங்க. எங்கள் ஊரில் கூட வந்து சமயநல்லூர் மதுரை மாவட்டத்தில் கூட பெட்டி போடுற அளவில் அவர் தொழிலை கர்த்தர் விரிவுபடுத்தினார். வர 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 விருத்தி அடைந்து கர்த்தர் எல்லா வகையான ஆசீர்வாதங்களை தந்தார். அவங்க அருமையான பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். இந்த நாள் முதற்கொண்டு ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இன்றைக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு நபராக நான் பார்த்து வருகிறேன், பழகி வருகிறேன். போன ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்பு கூட ஐயா அவர்களை சீக்கிரம் வர சொல்லுங்க, எனக்கு கொஞ்சம் ஜெபிக்க வேண்டியது இருக்குது, வர சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு அருள் பாஸ்டர் என்ற ஒரு மிஷினரி மூலமாக ஃபோன் பண்ணி விட்டார். உடனே அதை கேட்ட உடனே என்னால் அங்கே இருக்க முடியல. உடனே அங்கேருந்து வந்து ஐயா கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணி அவரை திடப்படுத்திட்டு போனேன். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நம்மை விட்டு போவார்ன்ட்டு நான் நினைக்கல. நேற்றைய தினத்தில் ஃபோன் மூலமாக இந்த செய்தி கேட்டு மிகுந்த அதிர்ச்சி அடைந்தேன். ஆனாலும் என்னால் வர முடியாத சூழ்நிலை இருந்தாலும் எப்படியாகிலும் ஐயாவை இன்னைக்கு பார்த்துடணும் கடைசி நேரில் சொல்லி அங்கிருந்து ஜெபத்தோடு வந்து இன்றைக்கு இந்த ஆராதனையில் பங்கு பெறவும் ஜெபத்தில் பங்கெடுக்கவும் அவரை குறித்து ஒரு நல்ல சாட்சி கொடுக்கவும் ஆண்டவர் என்னை பயன்படுத்தினார். என்னுடைய ஆரம்ப ஊழியத்திலிருந்து இந்நாள் வரைக்கும் ஐயாவை மறக்க முடியாது, இந்த குடும்பத்தை மறக்க முடியாது. அவங்க பிள்ளைகள் அப்பாவுடைய பேரை காப்பாற்றி அவர்களும் நல்ல ஒளிவு மர கன்றுகளைப் போல அவங்க பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து இந்த குடும்பத்தை தொடர்ந்து அவங்க அப்பா ஸ்தானத்தில் இருந்து வழி நடத்தும்படி அன்போடு நான் வேண்டிக் கொள்கிறேன். கர்த்தருக்கு பயந்தவர்கள் நிச்சயமாக அவரோட ராஜ்யத்தில் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். இன்னைக்கு வாசித்த வசனப்படி அவங்க ஊழியத்து நாட்கள் நிறைவேறின உடனே எங்கே போனா? வீட்டுக்கு போனான் இருக்கு. அதனால இது நம்ம வீடு இல்லை, இந்த உலக வீடு நம்ம வீடு இல்லை. இது வந்து ஒரு வாடகை வீடு, தற்காலிக வீடு தான். நிரந்தர வீடு பரலோகத்தில் தான் இருக்கிறது. என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் சொல்லியிருப்பேன். உங்களுக்குன்னு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்த போகிறேன். நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இரும்படி இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக்கொள்வேன் என்ற அந்த வார்த்தையின்படி ஐயா அவர்களை அருமையாக சேர்த்துக்கொண்டு அந்த பரலோக ராஜ்யத்தின் வீட்டிலே அவர் இளைப்பாறுகிறார். கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்ற அந்த இடத்துக்கு ஐயா வந்து விட்டார். நாம் எல்லாரும் இந்த பரிசுத்தவானுடைய நீதிமானுடைய வழியிலே நடந்து நாமளும் தேவனுடைய பிள்ளைகளாக பூமியில சாட்சி பெற்று பரலோகத்தை தேவனுடைய பாதத்தை அடைய ஆண்டவர் எல்லாருக்கும் கிருபை செய்வாராக. இந்த ஐயாவை இழந்து தவிக்கிற இந்த குடும்பத்துக்கும் இந்த பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் ஏசப்பா கூட இருந்து ஆதரவு கொடுத்து எல்லா ஆசீர்வாதங்களும் நிறைவாக கட்டளையிடுவாராக. ஆமேன். நன்றி, வணக்கம்.
ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அருமையான நேரத்துக்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகின்றோம். இந்த நாளிலும் அருமையான ஐயாவுடைய நல் சாட்சிகளையும் இந்த நாளில் நாங்கள் கேட்கும்படியாக தேவரீர் நீர் கொடுத்த அந்த கிருபைக்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்கின்றோம். இந்த நாளிலும் கூட அருமையான ஐயா அவர்கள் தன்னுடைய ஊழியத்தின் நாட்களை நிறைவேற்றி நீர் உண்டு பண்ணின அந்த வீட்டுக்கு நீர் அழைத்திருக்கின்றீர். அதற்காக நமக்கு நன்றி சொல்கின்றோம். அருமையான ஐயாவை இழந்திருக்கிற இந்த வெற்றிடத்தை உம்முடைய வார்த்தையினால் கர்த்தர் நிரப்புங்க. இப்போதும் இந்த சரீரத்தை நாங்கள் நல்லடக்கம் செய்வதற்கென்று இங்கிருந்து எடுத்துச் செல்லுகின்றோம். தேவ தூதர்களை கொண்டு நீர் எங்களுக்கு அந்த காவலர் நின்று ஆண்டவரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இழந்து தவிக்கிற அருமையான உறவுகள், நண்பர்கள், பிள்ளைகள், பேர பிள்ளைகள், பேத்திமார்கள், அருமையான துணைவியார் இவர்களுக்கும் ஆண்டவர் தம்முடைய தம்முடைய ஆறுதல் நிறைந்த வார்த்தைகளை கூறி ஆசீர்வதித்து வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமேன்.
நம்முடைய கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய வழிநடத்தலும் பாதுகாப்பும் சமாதானம் விசேஷமாக அருமையான விட்டு சென்ற அருமையான ஐயாவுடைய குடும்பத்தாரோடு சகல உறவுகளோடு கூட கிராமத்தோடு கூட இன்றும் என்று சதா நிலைத்திருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமேன்.
சேர்ந்து சொல்லலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி,
கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும்.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
எப்படி உட்கார. காலி காலி.